அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு நாங்கள் Pulamaikoodam YouTube சேனலூடாக 1 தொடக்கம் 5 வரையான இலக்கங்கள் அந்த கேள்வி வினாவை பார்த்தோம்னு சொன்னால், அதாவது இந்த இலக்கங்களோட கூட்டுத்தொகையை எவ்வாறு நாங்கள் இலகுவாக காணலாம், அதுக்கான அந்த இலகு வழி என்ன என்ற அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் உங்களோட சந்திக்கிறோம். அந்த வகையில் பாருங்கள் பிள்ளைகள், 1 தொடக்கம் 5 வரையான இலக்கங்களின் கூட்டுத்தொகை யாது? நாங்கள் வழமையாக எப்படி பார்ப்போம்? 1 2 3 4 5 என்று பார்ப்போம். இதை நாங்கள் இப்படி எழுதி போட்டு அப்புறம் அதை கூட்டுவோம். எப்படி கூட்டுவோம்? 5 5 10 15 என்று போடுவோம். அப்போ எங்களுக்கு இப்படி இது ஒரு குறைந்த வரையான இலக்கங்களோட கூட்டுத்தொகை வரக்கூட எங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. அப்போ இதை நாங்கள் இதுக்கு ஒரு இலகு வழி ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னால், 1 தொடக்கம் 5 வரையான இலக்கங்களை கூட்டுத்தொகைன்னு சொன்னால், இதை 1 தொடக்கம் 5 சொல்ல முடிகிற இலக்கம் 5 சொன்னால் 5க்கு அடுத்ததாக வாரது 6. அப்போ 5க்கு அடுத்ததாக வார 6 என்ன செய்யணும்னா இந்த 5ஓட பெருக்கணும். அப்போ 5 6 30 வாரதை நாங்கள் என்ன செய்யணும்? ரெண்டால பிரிக்கணும். ஆகவே 15. ஆகவே 1 தொடக்கம் 5 வரையான இலக்கங்களின் கூட்டுத்தொகை யாருன்னு கேட்டால் அதுக்குரிய விடை 15. அதற்கான இலகு வழி இது. இதே கேள்வி ஒரு வினாவை நாங்கள் இன்னும் ஒன்று நாங்கள் உங்களுக்கு கூடுதலாக பார்க்கலாம். 1 தொடக்கம் 10 வரையான எண்களின் கூட்டுத்தொகை நாங்கள் பார்க்கக்கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் இப்போ பாருங்க ஆகும். 10க்கு அடுத்ததாக என்ன வரப்போகுது? 11. ஆகவே 10 தர 11, ஆகவே 110. இதை என்ன செய்யலாம்னு சொன்னால் வார விடையை ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னால் 55. பாருங்க, 1 தொடக்கம் 10 வரையான இலக்கங்களின் கூட்டுத்தொகை யாது என்று கேட்கறதுக்கு நாங்கள் இலகுவாக பார்த்துருக்கிறோம். இப்படி நாங்கள் 1 2 3 4 5 6 7 10 வரைக்கும் எழுதல, எழுதி கூட்டல, நாங்கள் லேசாக நாங்கள் கண்டிருக்கிறோம். 1 தொடக்கம் 10ன்னு சொல்கிறோம், 10 வரைன்னு சொல்கிறோம். 10க்கு அடுத்ததாக வார எண்ண எழுதி இந்த 10ஐயும் 11ஐயும் பெருக்கி வார விடையை ரெண்டாவது பிரிச்சோம்னா அதுக்கான விடை வருகிறது. ஆகவே பிள்ளைகள் இப்படி வரக்குள்ள உங்களுக்கு வினாக்கள் நீங்கள் சந்திக்கின்ற பொழுது இந்த இலகு வழிகளை, இவ்வாறான இலகு வழிகளை பயன்படுத்தி நீங்கள் விடையை காணக்கூடியதாக இருக்கும். நன்றி.